ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி சின்னது, பூண்டு 4 பல், தேங்காய் தேவையான அளவு, கொஞ்சமாக புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 100 கிராம் கடலப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்காக. இப்போ ஒரு மண் சட்டி நல்லா காஞ்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்ததும் வெந்தயம் லைட்டாக பொன்னிறமாகட்டும். பொன்னிறமானதும் இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரை, கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதங்கினதும் அப்போ தான் இந்த சின்ன வெங்காயம் நல்லா இந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி எப்போவுமே சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து எப்போவுமே தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது கிளறி விட்டதும் இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், மூடி திறந்ததும் சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே தக்காளி நல்லா வெந்து வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்ததும் மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த குழம்பு மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் தக்காளி, வெங்காயம், இந்த பூண்டோட மிளகாத்தூள் நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து இதை கூட சேர்த்துக்கிறேன்.
புளி தண்ணி நல்லா சேர்த்ததும் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஃபைனலாக எப்போவுமே உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு எப்போவுமே நான் குழம்பு வச்சதும் டெஸ்ட் பண்ணிப்பேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு வந்து கம்மியாக இருந்தால் அந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. புளி தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன், அதனால் கொஞ்சமாக இது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் குழம்ப நல்லா கொதிக்க விடலாம் மூடி போட்டு. அதுக்குள்ளே நம்ம இப்போது பருப்பை அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா, சோம்பு, உப்பு, பெருங்காயத்தூள் இது மூணுமே ஆட் பண்ணிவிட்டு அரைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு அரைக்கும் போது எப்பவுமே கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து உருண்டை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததும் இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றினதும் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து உருண்டை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இது சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சேர்த்ததுனால உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா ரொம்ப காரம் இருக்காது. அந்த பச்சை மிளகா காரம் இல்லாத பச்சை மிளகா. நீங்கள் காரமான பச்சை மிளகா சேர்த்துக்காதீங்க, காரம் இல்லாத பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த உருண்டைக்கு. தேங்காவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. சீரகத்தூளும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருண்டை வந்து நல்லா கொஞ்சம் கிணமாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். உருண்டையெல்லாம் இப்போது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. நல்லா இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் இப்போது ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போது பருப்பு உருண்டையை இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்கும்போது பருப்பு உருண்டையை சேர்த்திங்கன்னா பருப்பு உருண்டை வந்து உடையாது, சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு வேகுதுன்னு. இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருண்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு எடுத்து ஊற்றுறேன். அப்போ தான் வந்து அந்த குழம்போட வந்து மசாலாலாம் இதில் வந்து இறங்கும். உருண்டை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதும் இப்போ வந்து உருண்டையை வந்து லைட்டாக திருப்பி போடுறேன். பொறுமையாக திருப்பி போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து உருண்டை வந்து உடையாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சோம்பு இதை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள் ஆப்ஷனல் தான். இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறதும் தேங்காய் சேர்த்துக்காத, தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்ததும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடுங்க. தேங்காய் போட்டு எப்போவுமே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போது சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.